வணக்கம், good morning, happy morning, wonderful morning. Law 45, very important law. இந்த லாவை வந்து வினோத் படிப்பான், அதுக்கப்புறம் நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். வினோத் அவன் நினச்சதை அவன் சொல்லுவான் அப்புறமா.
Preach the need for change, but never reform too much at once. Everyone understands the need for change in abstract, but on a day to day level, people are creature of habits. Too much innovation is traumatic and lead to revolt. If you are new to a position of power or an outsider trying to build base, make a show of respect to the old ways by doing things. If necessary, change, make a gentle improvement on the past.
இதோட மோஸ்ட் கிளாசிக் லா எக்ஸாம்பிள் வந்து what is today seen as a sea change.
Hmm. Hmm.
This is 1991.
Hmm.
இந்தியாவை நீ ரெண்டு போர்ஷனாக பிடிக்கலாம், before 91 and after 91. And I was there 24 years old when it happened in 1991.
Hmm.
And nobody wanted the change.
Hmm.
Now, in retrospect, everybody says this is the best thing could have happened, how things were bad, how he changed things, and how with the completely new world. But everybody, all the industrialists got together like Bombay Club, and they were all protesting, rolling on the floor and crying that there cannot be any change at all.
Hmm.
இந்த கேபினெட்டும் வந்து யாரும் ஒத்துக்கலை, இண்டஸ்ட்ரியலிஸ்ட் யாரும் ஒத்துக்கலை.
Step it. Hmm.
ராகுல் பஜாஜுக்கு அடியில் வந்து பாம்பே கிளப் அப்படின்னு ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணி they were resisting change.
Hmm.
In fact, Ratan Tata was the only one who was away from that club. அதே சமயத்தில் வந்து கேபினெட்லேயும் பல பேர் வந்து இந்த சேஞ்ச் அப்போஸ் பண்ணியிருந்தாங்க.
Hmm.
ஸ்ட்ரேஞ்சிலி கம்யூனிஸ்ட் வந்து found bedfellows with the capitalist.
Hmm.
அவன் என்ன சொன்னாங்கன்னா, நீ ஐஎம்எஃப் வேர்ல்டு பேங்குக்கு விற்றுட்டன்ட்டான். வேர்ல்டு பேங்குக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அஃப்கோர்ஸ் நம்ம போய் ஐஎம்எஃப்ட்ட காசு வாங்க போகிறோம். பட் ஆக்சுவலி என்னென்னா, within government a group of secretaries had been working for 10 years preparing for this change. And Rajiv Gandhi என்ன சொன்னான்னா, how can you go into the 21st century with old systems?
Hmm.
அப்போ வந்து இந்த ஸ்ப்ரெட்ஷீட்லாம் ரொம்ப common. What you know is called as Excel. One Lotus 123ன்னு ஒன்று இருந்தது. And Rajiv was using Lotus 123.
Hmm.
So when they wanted to do something with railways, he says, bring a spreadsheet, we'll see it tomorrow with numbers சொன்னார்னா, இவன் வந்து அடுத்த நாளைக்கு ஸ்ப்ரெட்ஷீட்டை போட்டு சார்ட்டை போட்டு கொண்டு வந்துட்டாங்க. ராஜீவ் என்ன சொன்னார்னா, இது என்ன சேஞ்சுன்னு. ஸோ பேசிக்லி இது மாதிரி இருந்த மைண்ட் செட்டு. அண்ட் அப்போ இருந்த அப்போசிஷனாக புல்லக் காட்டில் வந்து கம்ப்யூட்டரை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா நிறைய பேருக்கு வேலை போயிடும், நீ ஏஐ மிரட்டுற மாதிரி அன்றைக்கி மிரட்டிட்டு இருந்தாங்க. In midst of all this, How they push, அவங்க சேஞ்சை கொண்டு வந்தாங்க.
ம்.
இது எப்படி சேஞ்சு கொண்டு வந்தாங்கன்னா, அந்த மீட்டிங்கில் வந்து நேரு எவ்வளோ பெரிய ஆள், நேரு வந்து பல விஷயங்கள் கரெக்டாக செஞ்சார், இதெல்லாம் கரெக்டாக பண்ண அப்புறம் இப்போ நம்ம கொஞ்சம் இப்படி போகிறோம், கொஞ்சம் மாற்றி போகிறோம். நேரு நம்மளோட இருந்தாலும் அந்த பாதையை தான் அவர் காட்டியிருப்பார். நேரு காட்டிய பாதை, இவன் போகிற பாதை எக்ஸாக்ட்லி ஆப்போசிட்டு, ஆனால் நேரு காட்டிய பாதையில் போயின்னு இருக்கோம் அப்படின்னு நான் சொல்லி பயங்கர ஒரு மாஸ்டர்ஃபுல் ஸ்பீச் இன் சான்ஸ்கிரிட் கொடுத்தாரு நரசிம்மராவ்.
ம்.
அதாவது சான்ஸ்கிரிட்டில் வந்து ஹெவனுக்கு போகிற ஒரு ஸ்பீச்சு கொடுப்பான் யுதிஷ்டிரன். அந்த ஸ்பீச்செல்லாம் கொடுத்து கம்ப்ளீட்டாக they pushed it through.
ம்.
They லைசன்சிங்கை கம்ப்ளீட்டாக எண்ட் பண்ணிட்டாங்க, கரன்சி டிப்ரிஷியேட் பண்ணிட்டாங்க, ஐஎம்எஃபோட சரண்டர் பண்ணிட்டாங்க. ஐஎம்எஃப்ட லோன் வாங்கிட்டு வந்தான், கஸ்டம்ஸ் டியூட்டிலாம் கட் பண்ணிட்டான், எக்ஸ்போர்ட் லைசன்ஸ் கொடுத்துட்டான், எக்ஸ்போர்ட்டை ஃப்ரீ ஆக்கி விட்டான்.
ம்.
கரன்சி தான் கொஞ்சம் சேஞ்சு கொஞ்ச நாள் ஆச்சு. ஃபஸ்ட்டு டியூவல் கரன்சி இருந்தது, அப்புறம் எக்ஸிம் ஷிப்ஸ் இருந்தது, அதெல்லாம் போச்சு. கடைசியில் ஹாப் ஸ்கிப் அண்ட் ஜம்ப்னு கரன்சியை டைவர்ட் பண்ணிட்டான். Overnight India became a different country.
ம்.
அடுத்தது ப்ரைவேட் பேங்க்ஸை விட்டான்.
ம்.
இன்றைக்கி you take it for granted phone வாங்க, ஒரு ப்ரைவேட் பேங்க் லைசன்ஸ் கொடுக்குறது எவ்வளோ கஷ்டம். அப்புறம் செமி கவர்மெண்ட்டுக்கே பேங்க் லைசன்ஸ் கொடுத்தான். That is HDFC was government institutions உண்டு. So HDFC got HDFC Bank, ICICI got ICICI Bank. These were development financial institutions government own பண்ணது, அவங்களுக்கே லைசன்ஸ் கொடுத்தான்.
ம். ம். ம்.
பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு வந்து ஃபோர்ஸ் பண்ணி இதை லைஃப் இன்சூரன்ஸு, ஜென்ரல் இன்சூரன்ஸ் ஆரம்பித்தாங்க.
ம். ம்.
இன்றைக்கி whatever we take as granted and as normal was change that day.
ம்.
And ஒரு ஃபோன் வெயிட் பண்ணோன்னா 5 ஹவர் வெயிட் பண்ணணும், 5 வருஷம் வெயிட் பண்ணணும்.
ஆமாம்.
5 ஹவர் இல்லை, 5 வருஷம் லைன் அப்ளை பண்ணிவிட்டு.
5 ஹவர் சி 5 வருஷம் ஒரு லைன் அப்ளை பண்ணிவிட்டு உனக்கு அலாட் ஆகணும்.
ஒரு பஜாஜ் ஸ்கூட்டர் ஒன்றா 10 வருஷத்தில் வந்துடுச்சுன்னா உங்களுக்கு லக்கு. அப்போல்லாம் ஒரு ஜோக் உண்டு, உனக்கு ஒரு குழந்தை, பொண்ணு குழந்தை பிறந்துடுச்சுன்னா அப்போயே பஜாஜ் ஸ்கூட்டர் புக் பண்ணிவிடு, அவள் டௌரி கொடுக்கறதுக்குள்ளே டெலிவரி வந்துடும்னு.
ம்.
ஸோ இதில் எப்படின்னா, second hand Bajaj scooter was more valuable than the first hand scooter because it's available in the market. நான் ஒரு வச்சுருந்தேன். நம்ம பெரியப்பா வந்து MD of Premier automobiles.
premier.
நான் அவுட் ஆஃப் டர்ன் நம்ம ஒரு கேப் வாங்கிட்டோம். கேப் 6441 ஒரு ஃபியட் வண்டி, வெள்ளை கலரு, 65,000 ரூபாய்க்கு வாங்கிட்டோம் அந்த வண்டியை.
ஆமாம். ம்.
ஒரு 5 வருஷம் 6 வருஷம் அந்த வண்டியை ஃபுல்லாக ஓட்டிவிட்டு 8 வருஷம் கழித்து அந்த வண்டியை நான் ஒரு 1.5 லட்ச ரூபாய்க்கு விற்றேன், ப்ராஃபிட்டுக்கு விற்றேன்.
ப்ராஃபிட்டுக்கு.
ஸோ அப்போல்லாம் எப்படின்னா, கார் வாங்கினா அசெட், அது அதை ப்ராஃபிட்டுக்கு விற்கலாம்.
ம்.
நீ கார் வாங்கினா பாதி விலை கூட போகாது, வெளில ஒரு நாள் டெலிவரி ஆகிறதுக்கு முன்னாடியே போயிடும்.
வண்டி டெலிவரி ஆகிறதுக்கு முன்னாடியே போயிடும்.
அவனே 10 டெலிவரி கொடுத்துருவான். ஸோ ஒரு சிஸ்டம் ஆஃப் ஷார்ட்டேஜஸ் எல்லாத்தையும் ஓவர் நைட் எண்ட் பண்ணுறதுக்கு he had to push it through parliament.
ம்.
அப்புறம் நேரு காட்டிய பாதை அது இதுன்னு சொல்லி.
ம்.
அண்ட் இதில் இன்னொரு ஃபேமஸ் ஸ்டோரி இருக்குது.
ம்.
இந்த ஹாப் ஸ்கிப் அண்ட் ஜம்ப் அப்படின்னு ஒன்று சொன்னாங்க. அதை 3 ஸ்டெப்பில் டீவேல்யூ பண்ணுறோன்னு.
ம்.
ஃபஸ்ட்டு ஸ்டெப் முடிஞ்சிருச்சு, ரெண்டாவது ஸ்டெப்பு முடிஞ்சிருச்சு, இன்றைக்கி மூணாவது ஸ்டெப் எடுக்கணும்.
ம்.
அதுதான் பிக்கஸ்ட்டு. ஹாப் முடிச்சாச்சு, ஸ்கிப் முடிச்சாச்சு, இப்போ ஜம்ப்பு.
ம். ம்.
ஆர் வெங்கட்ராமன் தான் பிரசிடெண்ட்டு.
ம்.
அவர் கூப்பிட்டு நரசிம்மராவ் பயமுறுத்திட்டார்.
ம்.
டேய், இது மாதிரி ஏதோ பண்ணுற போயிடுச்சு, உன் லைஃபே போச்சு, உயிரே போச்சு, பிராணமே போயிடுச்சுன்னு.
ம்.
நரசிம்மராவுக்கும் பயம் வந்துருச்சு. மன்மோகன் சிங் கூப்பிட்டு நீ நிறுத்திடு, ஒரு 2 நாள் கழிச்சு ரியாக்ஷன் வச்சு பார்க்கலாம்னு.
ம். ம்.
மன்மோகன் சிங் நியூ அது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டுன்னு.
ம்.
அதனால் என்ன பண்ணார், எஸ் சார்னு சொல்லிட்டு 9:15க்கு அவர் சொன்னார். அவருக்கு தெரியும் இப்போ ஃபோன் பண்ணால் அதுக்கு நின்று போயிடும்னு.
ம்.
9:35 வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு he called him at 9:35 to say stop it.
ம்.
To Rangarajan to say 9:30 news விட்டாச்சுன்னு, leave இட்டுன்னு சொல்லி call the prime minister and said, sir I tried, but by then it had gone to the press. போனால் போகிறதுன்ட்டார். It was a historic decision which turned the tide.
Rest is history.
Rest is history. But this is how they did it. உனக்கு எதாவது இருந்தால் சொல்லு ஸ்டோரி.
இது நம்ம வந்து டிஃபன் காஃபி ரேஞ்ச் இன்வெஸ்டிங்கே அதுதான். Because basically நம்ம என்ன சொல்கிறோன்னா, இதுமாரி ஓவர் நைட் அண்ணன் சொல்கிறது மாரி கிராட்டிஃபிகேஷன் நிறுத்த முடியாது, ஸ்பெண்டிங்கை நிறுத்த முடியாது, ஒரேடியாக இன்வெஸ்ட் பண்ண முடியாது. அந்த பயம், difficulties of life, mind set, அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது. ஸோ அண்ணா என்ன சொல்லியிருக்காருன்னா, கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணலாம். டெய்லி ஒரு 100 ரூபாய் போடுங்க. உங்கள் டிஃபன் காஃபி அளவை நீங்கள் செலவு பண்ணுறீங்கல்ல, ஆசைப்படுறது மாரி. ஸோ அதுமாரி அந்த ரேஞ்ச்லேயே அதை இன்வெஸ்ட் பண்ணாமீங்க. அதுமாரி டெய்லி பண்ண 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 அது ஒரு கன்சிஸ்டன்ட் ஹேபிட் ஆகிடுச்சுன்னா, அந்த ஹேபிட்லேருந்து உங்களுக்கே தெரியாமல் அந்த வெல்த் க்ரியேஷன் வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஒரு வருஷம் பண்ணி ஒரு 2 வருஷம் பண்ணிட்டீங்கன்னா, திடீர்னு பார்க்கறதுக்குள்ளே ஒரு போர்ட்ஃபோலியோ வந்து அமேஸ் ஆகிடும். So this is also true.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.